எப்பொழுதுமே வாழ்க்கையில் பொறுமையாக விளங்கக்கூடிய ரிஷபம் ராசி நேயர்கள் இதுவரை எவ்வளவோ கஷ்டங்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த கஷ்டமானது பெரும்பாலும் உங்களை சுற்றி இருப்பவர்களிடமிருந்தும் உங்களுடைய குடும்பத்திலிருந்தும் தான் உங்களுக்கு வந்திருக்கும். அப்படி உங்களுக்கு இனி கஷ்டங்கள் வராமலும் குடும்பத்துடன் மிகவும் மகிழ்ச்சியாகவும் குடும்பத்துடன் நேரத்தை செலவிடுவதற்கும் உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றதாம். எனவே இந்த ஒரு காலகட்டமானது ஜூலை பதினேழுக்கு பிறகு உங்களுக்கு நற்காலமும், எந்த ஒரு காரியத்தை நீங்கள் தொடங்கினாலும் அந்த காரியத்துல நீங்க கை வச்சாலே அந்த ஒரு காரியமானது நீங்க நினைத்ததை விட உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்குமாறு அமையுமாம். அவ்வளவு சக்தி இந்த ஜூலை பதினேழுக்கு பிறகு உங்களுக்கு நடக்க போகிறதாம். எனவே தவறாமல் உங்களுக்கு எப்படிப்பட்ட அதிர்ஷ்டங்களும் எப்படிப்பட்ட நன்மைகளும் உங்களை தேடி வரும் என்பதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமைக்கும் காணப்போகிறோம். மறக்காமல் நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். முதலாவதாக குடும்ப சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு அனைத்துமே தீங்கும். தேவையில்லாமல் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த கணவன் மனைவி பிரச்சனைகளும் தேவையில்லாமல் ஏற்படும் குழந்தைகள் பெற்றோர்கள் பிரச்சனைகளும் இனி உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படாமல் இருக்குமாம். குழந்தைகள் இதுவரை சென்ற தீய எண்ணங்களுக்கும் தீய குணங்களுடன் உங்களுடைய குழந்தைகள் இருந்திருப்பார்கள். அது அனைத்திலுமே இருந்து விடுபட்டு நீங்கள் நினைத்தது போல் படிப்பிலும் நல்ல ஒரு வேலைக்கும் சென்று உங்களையும் அவனையும் குழந்தைகள் பாதுகாத்துக் கொள்வார்களாம். அப்படிப்பட்ட ஒரு நாளாக உங்களுக்கு அமைந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில் சண்டைகள் ஏற்பட்டு தேவையில்லாமல் சந்தேகங்களும் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட்டிருந்திருக்கும். அப்படி ஏற்பட்டிருந்த சந்தேகங்களுக்கு ஒரு பதிலடி கொடுக்கும் வகையில் ஏமாலதான் தப்பு என்று ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி மகிழ்ச்சியுடன் இருக்கும் ஒரு காலகட்டமாகத்தான் இந்த ஒரு காலகட்டம் உங்களுக்கு மாறப்போகிறது. அதிக அளவில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படுமாம். இதுக்கப்புறம் எந்த ஒரு காரியத்தை நீங்கள் தொடங்கினாலும் குடும்பத்துடன் ஆலோசித்து குடும்பத்துடனே அந்த ஒரு காரியத்தையும் அந்த ஒரு தொழிலையும் அந்த ஒரு செயலையுமே நீங்கள் செய்வீர்களாம். அவ்வளவு ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான காலமாக உங்களுக்கு கொட்டப் போகின்றது. எனவே இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு புதிய தொழிலையோ புதிய செயல்களையோ புதிய வாகனங்களையோ வாங்க திட்டமிட்டு கொண்டிருந்தீர்கள் என்றால் அதை உங்கள் துணவர் துணைவியுடன் சேர்ந்து அந்த ஒரு செயலை நீங்கள் செய்யுங்கள். கட்டாயம் உங்களுக்கு அதில் அதிகப்படியான வெற்றியை தேடிக் கொடுக்குமாம். அது மட்டும் அல்லாமல் உங்களுடைய குழந்தைகள் கவர்மெண்ட் தேர்வுக்கு படித்து வந்து கொண்டிருந்தார்கள் என்றால் அவர்களையும் அதில் கவனத்துடன் படிக்க சொல்லுங்கள். கடின உழைப்பை போட சொல்லுங்கள். கட்டாயமாக அவர்களுக்கு அந்த கவர்மெண்ட் உத்தியோகமானது கிடைத்து விடுமாம். தற்பொழுது உங்களுக்கு இழக்கின்ற யோகமானது எதுவும் கிடையாது. உங்களை தேடி வருகின்ற யோகம்தான் ரிஷப ராசி நேயர்களுக்கு இருக்கின்றது. எனவே ரிஷபம் ராசி நேயர்கள் முடிந்தவரை குடும்பத்துடன் மகிழ்ச்சியாகவும் குடும்பத்துடன் நேரத்தை செலவழித்தும் இருங்கள். இதனால் உங்களுக்கு அதிக அளவில் நன்மைகளானது நடக்கும். மறக்காமல் நமது சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.
உங்களுக்கு தெரிந்த ரிஷபம் ராசி நேயர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை பார்த்து இவ்வளவு நன்மைகள் நமக்கு நடக்கப் போகிறது என்பதை உங்கள் வாயினால் கூட கூறி அவர்களுக்கும் தெரிவித்து விடுங்கள். நன்றி, வணக்கம்.